வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, போன பகுதி மிகவும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? பகுதி 16. ஹாரி கிளம்பிய பிறகு மது யோசிக்க ஆரம்பித்தாள். அவளுக்கே புரிகிறது, ஹாரியுடனான அவள் உறவு வேறு பாதையில் செல்கிறது, அது மனதிற்கு பிடிக்கவும் செய்கிறது என்று. ஆனால் என்ன செய்வது என்றுதான் புரியவில்லை. அவனுக்கும் என்னை மிகவும் பிடிக்கிறது, ஆனால் டேட்டிங் என்றுதான் கேட்டான். அது எப்படி ஒத்து வரும்? ஏன் மேரேஜ் பண்ணிக்கலான்னு அவன் கேட்டால் மட்டும் உனக்கு ஒத்து வருமா என்று அவள் மனசாட்சி கேள்வி கேட்டது. அதற்கு தாய், தந்தை, ஊர், உறவினர் முகங்கள் எல்லாம் வந்து பயமுறுத்தியது. மற்றவர்களை விடு, உனக்கு பிடிக்கிறதா அவனை? திருமணம் என்று வைத்து யோசிக்கும் பொழுது என்று மனசாட்சி திரும்பவும் கேட்ட கேள்விக்கு யோசிக்காமல், ஆம், அவனை எனக்கானவன், எனக்கு மட்டுமே ஆனவன் என்று யோசித்தால் உடம்பு முழுவதும் சிலிர்க்கிறது, மனம் தித்திக்கிறது. ஆனால் எந்த பதிலில் ஒரு கேள்வி இருந்தது. அவனுக்கு இப்பொழுது நம்ம பிடிக்கிறது, இந்த பிடித்தம் ஆயுள் முழுவதும் இருக்குமா? அதிலும் என்னிடம் மட்டும் என்று யோசிக்கும் போது பெரிய கேள்விக்குறிதான் தோன்றியது. அவன் பிறந்து வளர்ந்த இந்த ஊரின் கல்ச்சர் படி பார்த்தால் அவனுக்கு என் திருமணத்திற்கு பிறகு வேறு யாரையும் பிடித்தாலும் அவனை தப்பு சொல்ல முடியுமா? ஆனால் அதை நம்மால் தாங்க முடியுமா? முடியவே முடியாது. அப்பொழுதும் வலி. அவனுடன் மேரேஜ் என்று போனால் தாய் தந்தைக்கும் மிகுந்த மனவலி. இதெல்லாம் தேவையா? அதற்கு அவனை ஃப்ரெண்ட் என்ற வரையறையில் வைப்பதுதான் சரி. நீ வைப்பாய். அவன் அந்த வரையறைக்குள் அடங்குவானா என்ற மனசாட்சி கேள்வி கேட்டதற்கு அடங்கவில்லை என்றால் பார்த்தி அண்ணா சொன்னது போல் தயவு தாட்சண்யம் பார்க்காமல் அவனின் உறவை கட் பண்ணிவிட வேண்டும். அப்படி நினைத்தாலும் மனது வலித்தது. பின்னாடி வரும் பெரிய பெரிய வலிகளுக்கு இந்த வலியை தாங்கித்தான் ஆக வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகுதான் நிம்மதியானாள். வேறு எதையும் சிந்திக்க கூடாது என்று அமைதியானாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் சத்யன் கால் செய்தான். காலையில் அவனிடம் வேறு எதையும் கூறாமல் தலைவலி, ஃபீவர் என்று மட்டும் கூறியிருந்தாள். அவனும் முக்கியமான மீட்டிங் இருந்ததால் உடம்பை பார்த்துக்கொள், ஈவினிங் கால் செய்கிறேன் என்று கூறியிருந்தான். அதனால் இப்பொழுது கால் செய்தவன், என்னடா என்னாச்சு என்ற தங்கமயிலுக்கு என்றான். ஒன்றுமில்லைண்ணா, காலையில் ரொம்ப டயர்ட், ஃபீவர் வர மாதிரி இருந்தது, இப்போ ஓகேண்ணா. நாளைக்கு வீட்டுக்கு வரவாடா, பார்த்தி வேற ஊரில் இல்லைன்னு சொல்லியிருந்தாரே, ஹாஸ்பிட்டல் போகணுன்னா சொல்லுடா, நாளைக்கு நான் வரேன். இல்லைண்ணா, அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, நீங்கள் அலைய வேண்டாம், வேணும்னா சண்டே வாங்க, பிரியாணி செஞ்சு தரேன்.
வேணாம் மது, இப்போதான் உடம்பு சரியில்லைன்னு சொன்ன, நல்லா ரெஸ்ட் எடு. இன்னொரு வாரம் இந்த அண்ணனுக்கு பிரியாணி செஞ்சு தருவியான். ஓகேண்ணா, வேற ஒன்றும் இல்லையே, வச்சிடவா? ஓகேடா வச்சிடு, ஏதாவது அவசரம்னா எந்த நேரமாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணிடு என்றான். சரி என்று கால் கட் பண்ணி முடித்தவுடன் பார்த்தி கால் செய்து விட்டான். சிரித்துக்கொண்டே அட்டன் செய்தவளிடம், என்னாச்சு மது, நீ ஆஃபீஸ் வரலன்னு சத்யன் சொன்னார். அவனிடமும் அதே கதையை கூறிவிட்டு அவனிடம் எப்போ வருவீங்கண்ணா என்றாள். சிறிது நேரம் அமைதியாக இருந்தவன், ஏண்டா எதுவும் பிரச்சனையா? நான் இங்கே வேற ஏற்பாடு பண்ணிட்டு காலையில வரவா? ஐயோ அண்ணா, எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வேலையை முடிச்சுட்டே வாங்க. சரிடா, ஜாகிரதையா இரு, நான் சண்டே ஈவினிங் வந்துடுவேன் என்று வைத்து விட்டான். பிறகு தாய் மீனாட்சியிடமும் முகத்தை பார்த்து எதுவும் கண்டுபிடித்து விடுவாரோ என்று பயந்து ஆடியோ கால் மட்டும் செய்தவள் டயர்டாக இருப்பதனால் நாளை பேசுவதாக கூறி உடனே வைத்து விட்டாள். ஒரு வழியாக அனைவரிடமும் பேசிவிட்டு வைத்தவள் அதிலேயே டயர்டாகி சீக்கிரமாக தூங்கிவிட்டாள். காலையில் 7 மணிக்கெல்லாம் ஹாரியின் போன் கால் தான் அவளை எழுப்பியது. போனை எடுத்து அட்டன் செய்தவளின் காதில் ஹலோ பேபி என்று ஹாரியின் குரல் கேட்டவுடன் அன்றைய நாள் மிகவும் அழகாக தொடங்கியது மதுவிற்கு. ஹலோ, குட் மார்னிங், என்ன இவ்வளோ சீக்கிரம் கால் பண்ணிட்ட? நீ நல்லா இருக்கியா? உன் முகம் நார்மல் ஆயிடுச்சா? தோளில் உள்ள காயம் எப்படி இருக்கு? நான் நல்லா இருக்கேன். என் முகம் தோலெல்லாம் இனிமே தான் செக் செய்யணும், ஏன்னா நான் இன்னும் பெட்டை விட்டே எந்திரிக்கலை. நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். அப்போ வீடியோ காலில் வந்து முகத்தை நானே செக் பண்ணிக்கவா? அதெல்லாம் வேண்டாம், நானே பார்த்துட்டேன். முகம் நார்மல், தோல் காயமும் மேக்ஸிமம் ஆறிடுச்சு. ஓகே பேபி, கேர்ஃபுல்லாக இரு, நான் ஈவினிங் கால் பண்ணுறேன் என்று உடனே வைத்து விட்டான். என்ன உடனே வச்சுட்டான் என்று யோசித்தாள். ஆமாம், நிறைய பேசினாலும் ஃபீல் பண்ணு, இப்போ பேசலனாலும் ஃபீல் பண்ணு என்று தலையில் கொட்டி கொண்டவள் அன்று முழுவதும் வெளியில் செல்லாமல் வீட்டில் இருந்தபடியே பொழுதை போக்கினாள். இரவும் ஹாரி கால் செய்தவன் காலை போலவே அவள் நலத்தை மட்டும் விசாரித்து வைத்து விட்டு விட்டான். மீனாட்சியிடமும் செல்லதுரையிடமும் வீடியோ கால் பேசிவிட்டு தூங்கிவிட்டாள். மறுநாள் எழுந்து வீட்டை சுத்தம் செய்துவிட்டு துணியை மெஷினில் போட்டு காய வைத்து எடுத்து வைத்தாள். கையால் துவைக்க வேண்டிய துணிகளையும் துவைத்து காய வைத்து மடித்து வைத்தாள். நேரம் பார்த்தால் மணி மாலை 4. பார்த்திக்கு கால் செய்தாள். அவன் கிளேட்டன் ரெஸ்டாரண்டில் இருப்பதாகவும் வேலை இருப்பதால் நைட் வீட்டுக்கு செல்லும் போது வந்து பார்ப்பதாகவும் கூறினான். மது யோசித்தவள் 2 நாள் வீட்டிலேயே இருந்ததால் வெளியில் சென்றால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியதால் அவளே கிளம்பி பார்த்தியை பார்க்க ரெஸ்டாரண்ட் சென்றாள். ஒன்றும் சாப்பிடாமல் டேபிளில் மொபைலை பார்த்து கொண்டு காத்திருந்தவளை சிறிது நேரத்தில் பார்த்தி வந்து பார்த்தான்.
என்ன மது, எப்படி இருக்க? இப்போ தேவலாமா? நீங்கள் பிஸியானா? இல்லடா, சிட்னிலேருந்து நேராக இங்கே வந்துட்டேன். இப்போ செஃப் ஃபீவர்னு போயிட்டாரு, அதான் நான் அவசரத்துக்கு உதவ வேண்டியதாக போயிடுச்சு. இப்போ வேற செஃப் வந்துட்டாரு, நான் ஃப்ரீ தான். உன் வீட்டுக்கு வருவோம்னு தான் கிளம்பினேன், நீயே வந்துட்ட. என்ன விஷயம் மது, எதுவும் பிரச்சனையா? நீயே ரொம்ப சீரியஸாக இருக்கே. அதான் மழை வர மாதிரி இருக்கு பாரு என்றான். அண்ணா, உண்மையிலேயே சீரியஸ் மேட்டர் தான் என்றவள் அவளுக்கு நடந்த இன்சிடென்ட், ஹாரி வந்து ஹெல்ப் பண்ணியது, நைட் தங்கியது என்ற அனைத்தையும் கூறினாள். என்ன பெரிதாக இருந்துவிடப் போகிறது என்று நினைத்த பார்த்தி மது கூறியதை கேட்டதும் அதிர்ந்து போய்விட்டான். அதிர்ச்சியில் வாயடைத்து போய் உட்கார்ந்திருந்தவன், யார் செஞ்சதுப்பா மது? ஒருவேளை ஹாரியே இப்படி பிளான் பண்ணிட்டு பின்னாடியே வந்து நல்லவன் மாதிரி நடிச்சிருப்பானோ? அண்ணா என்று கூவி விட்டாள் மது. பார்த்தி அவளை அழுத்தமாக பார்ப்பதை பார்த்து அமைதியானவள், அவன் அந்த மாதிரி ஆள் இல்லைனா என்றான். அதோடு நிறுத்தாமல், அந்த பொறுக்கிங்களை நான் பிரபஞ்சனோட பார்த்திருக்கேன்னா என்றாள். என்ன என்று அதிர்ந்து போய் அவள் முகத்தை பார்த்து பார்த்தி கொண்டிருக்கும் போதே அந்த இடத்திற்கு பிரபஞ்சன் வந்தான். அவனை பார்த்ததும் பார்த்தி வேகமாக அவனை அடிப்பது மாதிரி எழுந்தான். மது அவசரமாக எழுந்து வந்தவள் அவன் கையை பிடித்து கொண்டாள். விடு மது, இன்னைக்கு இவனை என்ன பண்றேன்னு பாரு என்று கையை உதறிக்கொண்டு போய் அவன் சட்டையை பிடித்தான். ஆனால் பிரபஞ்சன் ஒன்றும் சொல்லாமல் எதுவும் செய்யாமல் அமைதியாக நின்றான். அது மட்டும் இல்லாமல் ஆள் பார்க்கவே சோர்ந்து போய் பரிதாபமாக தெரிந்தான். மது, அண்ணா என்ன பண்றீங்க, விடுங்க, எல்லாரும் பார்க்கறாங்க என்று சொன்னதும் தான் பார்த்தி கூறி சுற்றி உள்ளவர்களை வேடிக்கை பார்ப்பதை பார்த்துவிட்டு அவன் சட்டையிலிருந்து கையை எடுத்தான். பிரபஞ்சன் சோர்ந்து போய் அங்கிருந்த சேரில் அமர்ந்திருந்தான். அவனை வித்தியாசமாக பார்த்து கொண்டிருந்தவர்களை பார்த்து, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். பார்த்திக்கு திரும்பவும் கோபம் தலைக்கேறியது. டேய், யார் அவனுங்க? நீ சொல்லி செஞ்சானுங்களா? அதற்கு பிரபஞ்சன் மதுவை ஏறிட்டு பார்த்து, அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியாது, ஆனா உன்கிட்ட ஏதோ மோசமா நடந்திருக்காங்கன்னு தெரியுது, முதல்ல அதுக்கு சாரி மது என்றான். அவன் அமைதியாக பேசுவதை பார்த்து சிறிது அமைதியடைந்த பார்த்தி சேரில் அமர்ந்தான். பிறகுதான் மதுவும் அமர்ந்து கொண்டே, உனக்கு தெரியாம செஞ்சாங்கன்னு நீ சொல்றதை வேணா நம்புறேன், ஆனா அன்னைக்கு என்கிட்ட அவங்க மோசமா நடந்ததுக்கான மூல காரணம் நீ தானே. நீ என்னை பத்தி என்ன சொன்னியோ அவங்க கிட்ட, நான் என்ன செஞ்சேன் உன்னை? நீ லவ் பண்றேன்னு சொன்னா உடனே நான் ஒத்துக்கணுமா என்று ஆவேசமாக பேசினாள். ப்ளீஸ் மது, நீ சொன்னது மாதிரி எது நடந்திருந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம். அவனுங்க என் மாமா பசங்க, சின்ன பசங்க, படிக்கிறதுக்காக சென்னையிலிருந்து வந்திருக்காங்க. அவனுங்களை தயவு செய்து விட்டுற சொல்லு.
அவன் சொல்வதை கேட்டு மதுவும் பார்த்தியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பிறகு பார்த்திதான், என்ன சொல்ற நீ என்றான். ஆமா, நானும் அவனுங்களும் வியாழக்கிழமை ஈவினிங் சேர்ந்து தான் தண்ணி அடித்தோம். அப்போ மதுவை பற்றி பேசிட்டு இருக்கும்போதே அவனுங்க எழுந்திருச்சு போயிட்டாங்க. அப்போ போனவங்கள நான் மறுபடியும் 2 நாளாக பார்க்கவே இல்லை. இன்னைக்கு தான் தெரிஞ்சது அவங்க போலீஸில் கஸ்டடியில் இருக்காங்கன்னு. உன்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு போய் திரும்பவும் தண்ணி அடிச்சிருக்கானுங்க. அந்த போதை மருந்து எடுத்துக்கிட்டதா சொல்லி போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்கு. எனக்கு நல்லா தெரியும் அவனுங்க அப்பேற்பட்ட பசங்க கிடையாது. ஓ, பொண்ணுங்களை பலாத்காரம் பண்ணுற அளவுக்கு துணியிறவங்க போதை மருந்து யூஸ் பண்ண மாட்டாங்கிறது உனக்கு தெரியுமா? இல்லை மது, அவனுங்களுக்கு நானா ரோல் மாடல் மாதிரி ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அப்படி பண்ணிட்டாங்க. உன்கிட்ட அப்படி நடந்து அடி வாங்கினதுக்கு அப்புறம் போதை தெளிஞ்சு பயந்து போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் பார்ல இருந்திருக்கானுங்க. அப்போதான் எப்படியோ தெரியாம அவங்க டேபிள்ல இருந்த சரக்கு பாட்டில்ல போதை மருந்து கலந்துருக்குன்னு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆமா, நான் தான் போய் போதை மருந்து கலந்துட்டேனா என்றாள் மது. அதுக்கு பிரபஞ்சன், நீ பண்ணல, ஆனா உனக்காக அந்த ஹாரி பண்ணியிருக்கான் என்றான். என்ன என்ற அதிர்ச்சியான மது பார்த்திபனை பார்த்தாள். அவனும் அதிர்ச்சியில் தான் அமர்ந்திருந்தான். மதுதான், இந்த ஊர்ல போய் இப்படி இஷ்டத்துக்கு பண்ண முடியுமா என்றாள். இல்லை, எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா அவன் தான் பண்ணியிருக்கணும். அன்னைக்கே நானும் அவன்கிட்ட போய் உன்னை பத்தி பேசினதுக்கு கன் வச்சிருக்கேன் சுற்றுவேன்னு ஆக்ரோஷமா சொன்னான். உனக்காக கண்டிப்பா அவன் என்ன வேணாலும் செய்வான். ப்ளீஸ் மது, அவன்கிட்ட பேசி எப்படியாவது அவனுங்களை விட சொல்லு. படிக்கிற பசங்க, அவங்க ஃப்யூச்சரே வீணா போயிடும். பார்த்திபனை பார்த்தாள் மது. அவனும் பேசச் சொல்லி தலையாட்டினான். சிறிது தூரம் தள்ளி சென்று பேசினாள் மது. மது போன் பண்ணியதும் 2 ரிங்கிலேயே அட்டன் செய்த ஹாரி, என்னாச்சு பேபி, நல்லா இருக்கியா என்றான். நான் நல்லா தான் இருக்கேன் ஹாரி. உனக்கு பிரபஞ்சன்னு ஒருத்தர் தெரியுமா? சிறிது அமைதியாக இருந்தவன், உன்கிட்ட ரெக்கமெண்டேஷனுக்கு வந்திருக்கானா என்றான். ஏய், அப்ப அவன் சொல்றதெல்லாம் உண்மைதானா? நீ என்ன பண்ணிட்டு இருக்க ஹாரி என்ற அதிர்ச்சியில் படபடத்தாள் மது. பேபி கூல், ஏன் டென்ஷன் ஆற? உன்ட்ட அப்படி நடந்துக்கிட்டு அவனுங்களை சும்மா விட சொல்றியா நீ? அதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுப்பியா நீ? இதெல்லாம் தப்பு, அவனுங்களை விட சொல்லு. படிக்கிற பசங்க வேறையா, எல்லாம் அந்த பிரபஞ்சன் பண்ணது. என்னை பற்றி தப்பு தப்பா அவனுங்க கிட்ட சொல்ல போய் இப்படி பண்ணியிருக்கானுங்க. என்ன சொல்ற பேபி நீ? அவன் உன்னை பற்றி தப்பாக சொல்லியிருந்தா ஒன்று உன்னை கண்டபடி திட்டியிருக்கலாம், இல்லை அதிக கோவம்னா அடிக்க கூட செஞ்சிருக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் என்ன செய்ய பார்த்தானுங்க?
ஏன்னா கோபமாக வந்தவனுங்களுக்கு உன் அழகை பார்த்ததும் தப்பாக நடந்துக்கணும்னு தோணியிருக்கு. போதையில் இருந்த தைரியத்தில் அப்படி நடந்துக்கவும் செஞ்சுருக்கானுங்க. அன்னைக்கு நான் மட்டும் சரியான டைமில் வரலன்னா என்ன நடந்திருக்கும்? இன்னும் சொல்லப்போனால் உன்னை தப்பாக பார்த்த கண்ணை நோண்டாமல், தப்பாக நடந்துக்கிட்ட கையை ஒடிக்காம அவனுங்களை சேஃபாக தான் வச்சிருக்கேன் என்று கோபமாக பேசினான். அன்றைய நினைவில் மதுவுக்கும் நடுக்கம்தான். இருந்தும் ஹாரியிடம், சரி தப்பு பண்ணிட்டானுங்க, அதான் 3 நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டானுங்கல்ல, அவனுங்களை விட்டுரு, பாவம், உன்னால் அவங்க ஃப்யூச்சர் கெட்டு போச்சுன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாது கண்ணா, ப்ளீஸ். சிறிது நேரம் அமைதியாயிருந்தவன், சரி பேபி, அந்த பிரபஞ்சங்கிட்ட ஃபோனை கொடு என்றான். நண்பர்களே, நம்ம அன்பிற்கினியாள் மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்க வருவாள். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே. இந்த கதை நிச்சயம் உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ வரும்போது தாராளமாக பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.